Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
டைரக்டர் ஃபர்ஸ்ட், ப்ரொடியூசர் ஏதாச்சும் பேசினாங்கன்னா, படத்தை பத்தி சில பாயிண்ட்ஸ் சொன்னாங்கன்னா அதை பிடிச்சி ஏதாச்சும் பேசலாம். இப்போ நான் படத்தோட கான்டென்ட்டை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஏதாச்சும் சொல்லாமா, எதையாச்சும் ஒன்று சொல்லுங்கிறீங்களா? ஓகே. சயின்டிபிக் த்ரில்லர் இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதாக பழக்கப்பட்ட ஒரு கான்டென்ட். தமிழ் சினிமாவில் அது ரொம்ப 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 குறைவு. அது ஒரு ஷார்ட்டா இருக்கலாம், இல்லை ஒரு எழுத்தா வந்துட்டு போயிருக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாலா டைரக்டர் அவர்களை சந்திச்ச போது ஒரு கான்டென்ட்ல நடிச்சேன், ஒரு ஷார்ட் பிலிம்ல. அது நடிச்சு ஒரு 15-20 நாள் கழிச்சு இன்டர்ஸ்டெல்லார் படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஊர்ல இவ்வளோ அழகா இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருட்செலவுல ஒரு ஷார்ட் பிலிம்லயே இன்டர்ஸ்டெல்லார்ல பார்த்த அதே த்ரில்ல கொடுத்த ஒரு மனிதர் 10 வருடத்துக்கு 10 வருடம் நடுவில் ஒரு கான்டாக்டே இல்லை. சொல்ற மாதிரி வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அவர் இந்த யூனிவர்ஸுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். So thank you so much brother, இந்த மாதிரி ஒரு ரைட்டிங்க்கு. ஏன்னா அறிவியல் சார்ந்து படம் வர்றதுங்கிறது கஷ்டம். அது நிறைய நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை கான்டென்ட்ல கொண்டு வர முடியும், அதை ஸ்க்ரீன் பிளேவா எழுத முடியும். ஏன்னா அவர் பேசுறப்ப பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ், மெட்டாபிசிக்ஸ் இந்த மாதிரி நிறைய பழக்கத்துல இல்லாத படித்தவர்கள் மட்டுமே பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும். அந்த வகையில ஒரு அறிவுள்ள ஒரு அறிவியல் தெரிந்த ஒரு இயக்குனர் நம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. அவரை நமக்கு பிடித்த potential studio Prabhu sir, Prakash sir, Gopinath sir, Thangaprabhakar sir, இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து அவரை வந்து இப்போ முதல் படம் அவருக்கு கொடுத்திருக்கிறது பெரும் மகிழ்ச்சி. எப்பவுமே ரொம்ப அழகா வித்தியாசமான கதைகள்ல jiiva brother first நான் பார்த்தோன்னே கொரில்லா படத்தப்போ எப்படி பிரதர் அவ்வளவு சின்ன வயசுல ராம் நடிச்சிங்க, கற்றது தமிழ் நடிச்சிங்க கேட்டப்போ அவர் பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாரு. அவங்க சொல்றது நல்லா இருக்கும் பிரதர், அது அப்படியே பண்ணா போதும் நல்லா வந்துரும். ஸோ இந்த மாதிரி எல்லா கதைகளும் தன்னோட தனித்துவமும் இயக்குனரோட எழுத்துக்கு எந்த அளவுக்கு தன்னோட நடிப்பு மூலமா உறுதுணையா இருக்கணுமோ இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்க ஒரு best person, jovial person, very ரொம்ப ஜாலியா இருக்கும் அவருக்கு ஒர்க் பண்றது. jiiva brother இந்த கதைக்கு மிகவும் பொருத்தமான நம்பிக்கையான ஒரு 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 ஹீரோ. ஸோ இந்த படம் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பா புரியும். அப்புறம் பிலோமின் மாநகரம் படத்துல நடிச்சப்போ பழக ஆரம்பிச்சது, ஒவ்வொரு மேடையிலையும் பார்த்துட்டு இருக்கோம். லவ் you darling. என்னோட போர்ஷன் எது கட்டாகல இல்லை? Thank you so much. And DOP Gokul sir, Pannaiyaram Padmini பார்த்துட்டு அருண் அவர்களோட அந்த படத்தோட இயக்குனர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இடையான பாண்ட் எப்படி, அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு கதைக்குள்ள பேசிக்கிறாங்கிறது, பாலாவும் கோகுல் பிரதர் அவர்களும் எப்படி செட்ல வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ஆத்மார்த்தமா இந்த கதைக்கு வந்து உழைச்சிருக்காங்க. இந்த படத்துல எனக்கு இதுவரைக்கும் பண்ணாத ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு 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 கதாபாத்திரத்தை நான் எனக்கு கொடுத்திருக்காரு பாலா அவர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு கதாபாத்திரம் ஒரு வளர்ந்து வர ஒரு நடிகனுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அந்த வகையில நான் I'm so blessed. Thank you so much brother once again. And Sam CS background king. So அவரோட மியூசிக் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாரோட பாடல்கள் மூலமாகவும் சரி, பிஜிஎம் மூலமாகவும் சரி, அந்த படத்தோட டெம்போவை கொண்டு போயிட்டே இருப்பாரு. ஆடியன்ஸோட கவனம் சிதறாம. இந்த படத்துலயும் அதே தான் இருக்கும். ஸோ வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த படம் வருகிற 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. மக்களுக்கு பிடித்தமான எல்லோரும் கண்டிப்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை இந்த படத்தை பார்ப்பீர்கள் என்று நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.
சயின்ஸ்னாவே கொஞ்சம் அலர்ஜி. ஏன்னா இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருந்தது, ஆனால் டஃப்பாக இருக்குன்னு சொல்லி விஸ்காம் படிக்க வந்தேன். ஸோ ஒரு சயின்ஸ் கதையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட சொன்னார் பாலா. பாலா ஒரே கண்டிஷன், எனக்கு புரிஞ்சிச்சுன்னா ஆடியன்ஸ் புரிஞ்சிடும் பாலா. ஸோ அது நான் எனக்கு புரிஞ்சு அதை புரிய வச்சிடறேன். ஸோ எனக்கு புரிஞ்சுட்டாவே நான் புரிய வச்சிடுறேன் ஆடியன்ஸ்க்கு தான் சொன்னது. ஸோ எனக்கு இந்த கதை நல்லா புரிஞ்சிருக்கு. ஸோ அது உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கம் த்ரில்லர் இது. நன்றி. நீங்கள் 11ஆம் தேதி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
வண்டர்ஃபுல்லா ஒரு சக்சஸ் பியூட்டிஃபுல்லா கொடுத்திருக்கு. அதற்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் இந்த திரைப்படத்திற்கும். தொடர்ந்து நம்ம அடுத்ததாக நம்ம எல்லா படங்களும் பொறுத்த வரைக்கும் மக்கள் கொண்டாடக்கூடிய அந்த நாட்கள், அது ஒரு வருடம் அப்படின்னு வரும்போது ரொம்ப ஸ்பெஷல். அந்த வகையில 1 இயர் செலிப்ரேஷன் ஆஃப் இறுகப்பற்று அப்படின்னு சொல்லும்போது ஒரு special mention to our cinematographer Gokul Binoy அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் நிச்சயமாக இந்த நேரத்தில் கொடுக்கலாம். ஒரு அழகான ஒரு எஸ்தட்டிக்கல் வேல்யூ இருக்கக்கூடிய ஃபிலிமோடு சேர்த்து இப்போ ஒரு ஹாரர் ஃபிலிம் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அவர் சில வார்த்தைகள் இப்போ.
எல்லாருக்கும் வணக்கம் and thank you for coming. இந்த படம் ப்ரீ ப்ரொடக்ஷனாக ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இன்னும் முன்னாடி பண்ண ஃபிலிம்ஸில் இது இருக்காது. ஏன்னா இது வந்து ஒரு த்ரில்லர், சைஃபை அண்ட் இது அதான் ஃபிலோ சொன்ன மாதிரி இது புரியணும். ஸோ அதுக்கான ஒரு டிஸ்கஷன் ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனாக பிரபு சார், தங்கப்பிரபாகர் சார், அப்புறம் ஃபிலோ, நான், பாலா, இந்த ஒரு மீட்டிங்ஸ் நடந்துச்சு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஃபைனலாக ஒன்று வந்து அதுக்கப்புறம் ஷூட் போனது. அண்ட் படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் thanks. And என்னோட அசிஸ்டன்ஸ், என்னோட டீம் எல்லாருக்கும் thank you. Thank you sir, Prabhu sir இந்த படம் கொடுத்ததுக்கு. தங்கப்பிரபா சார் thank you.
Prabhu sir, Prakash Babu sir, எல்லாருக்கும் thank you. Philo thank you. பொருள் புரிஞ்சிருச்சு. jiiva sir, நான் வந்து நண்பனில் அசிஸ்டன்ட் கேமராமேன். அப்போ jiiva சாரை பார்த்தேன். நான் டிஐ பண்ணும்போது பிரசாத் அவர்கிட்ட, கலர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலி ஒரு நண்பனில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அங்கே அப்பார்ட்மெண்ட்ல அப்படியே இருக்கார், இன்னும் அதே மாதிரி இருக்கார் பாருங்களேன், ஒரு சேஞ்ச் கூட இல்லை, அந்த யங் அப்படியே இருக்கார், சூப்பராக இருக்கார் அப்படின்னு பேசிட்டு இருந்தேன். Bala super, Bala all the best. October 11 தியேட்டரில் பாருங்க. Thank you, thank you so much, thank you.
நடுவுல எல்லாருக்குமே தெரியும், மாநகரன், டானாக்காரன், இறுகப்பற்று, இந்த மாதிரி மான்ஸ்டர் உட்பட மிக அழகான திரைப்படங்களை நமக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸின் தயாரிப்பாளர் SR Prabhu அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பிளாக் படம் ட்ரெய்லர் வந்த உடனே நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது இந்த படத்தோட ரீமேக், இல்லை இல்லை இந்த படத்தோட ரீமேக் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துருக்கும், வந்துட்டே இருந்துச்சு. இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க ரீமேக் பண்ணுறீங்க, கிரெடிட் கூட தர மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. இது வரைக்கும் ஒரு 20க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியாச்சு. ஆனால் எப்பவுமே ஒரு ஒரிஜினல் ஃபிலிம்ஸ் மட்டுமே பண்ணணும், ஒரு இங்கிருந்து இருக்கக்கூடிய கதைகள் மட்டுமே பண்ணணுங்கிற ஒரு பாலிசியாகவே இருந்து ரொம்ப நாளாக வந்து ரீமேக் எவ்வளவோ வந்தாலும் பண்ணாமல் இருந்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஆங்கில படத்துடைய ரீமேக் தான், முறையாக ரைட் வாங்கி பண்ணது. அது எந்த படங்கிறது ரிலீஸ்க்கு அப்புறம் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாலா பொறுத்தளவுக்கு இப்படிப்பட்ட ஒரு கதையை ரொம்ப தெளிவாக பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதல் படத்துலேயே அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒருத்தராக பாலா இருந்தார். அந்த வகையில் ஸ்கிரிப்டை படித்தோன்னு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. எங்கள் எல்லாருக்குமே இந்த ஸ்கிரிப்டை எப்படி ஆடியன்ஸ்க்கு இது சரியாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு டீம், ஒரு புது இயக்குனர் வர்றப்போ அவரோட ஒர்க் பண்ண ஒரு செட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, க்ரூ இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு க்ரூ வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ண எங்களோட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு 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 புதுமுக இயக்குனருடைய அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ப்ரெஷரையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு டெக்னீஷியன்ஸ் க்ரூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோ டு கேமராமேன் கோகுல் தான். அவர் வந்து அந்த வகையில் ரொம்ப அருமையாக அந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு கூடவே சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு என்ன வேணுமோ இதை சரியாக எடுத்துகிட்டு வரக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்தாரு. அந்த வகையில் கோகுலுக்கு நன்றி.
அண்டு இந்த கதையை சொல்லக்கூடிய இடம் அது வந்து மக்களுக்கு சரியாக புரியணும்னா அதனுடைய அமைப்பு, அது எந்த மாதிரி இடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் டைரக்டர் சதீஷ்குமார் அவருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அண்டு ஃபிலோ இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் எடிட்டர்னு சொன்ன உடனே வந்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஃபிலோ வந்து வளர்ந்துருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது. அந்த வகையில் ஃபிலோ விட்ட இந்த கதை இருந்துச்சுன்னா இது நல்ல வழியில் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலோ வந்திருந்தோம். Thank you Philo.